வந்தே மாதரம். ஐயா மோடி, ஊருக்கு ஊர் விதவிதமாக விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறத விட்டுட்டு, இது மகாத்மா காந்தியோட ட்ரெஸ்ஸு. அவர் தலையில் இருக்க வேண்டிய இடத்துல உங்கள் தலையை வச்சுருக்கேன். மகாத்மா காந்தியோட ட்ரெஸ் இது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தியா பூரா இல்லை, உலகம் பூரா நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் போனீங்கன்னா இந்தியா வந்து நான் 5 வருஷத்தில் வல்லரசு ஆகிடும். 5 வருஷத்தில் எல்லாத்தையும் துறந்துட்டு மதுரையில் இந்த ஆடை அணிவிக்க ஆரம்பித்தார் காமராஜர், மகாத்மா காந்தி. அதனால் நீங்களும் அதே ஸ்டைலில் அப்படி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் சுதந்திரம் வாங்கினார், வீர் சவர்கார் தான் கலட்டினார், அவர் தான் கலட்டினார்லாம் சொல்லாதுங்க. அதனால் இந்த வித விதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அங்கங்கே போய் பெருக்கிறது கிறுக்கிறது அந்த வேலையெல்லாம் வேணாம். இதை வச்சுக்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டனாலே உங்களுக்கு ஒன்றும் மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய தைரியம் துணிச்சல் வந்துடும். ஏய், அந்த கருப்பு பணத்தை கொண்டாங்கடா, இந்த வர கடனை கொண்டாங்கடா, அப்படி எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு துணிச்சல் வந்துடும். செய் அல்லது செத்து மடி, செய் அல்லது செத்து மடி அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அதுக்குள்ளே நீங்கள் 2047 வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். இந்திய உலக வல்லரசாக மாறுறதுக்கு 2047 வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். உடனே அது 2030க்குள்ளே உலகத்தை வல்லரசாக்கிடலாம். அதனால் உடனடியாக உங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றி மகாத்மா காந்தி ட்ரெஸ்ஸுக்கு வாங்க. சரிதானா? வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டில் இல்லாம் அப்படின்னு பாரதி சும்மா பாடி வச்சுட்டு போகல. அதனால் நீங்கள் மகாத்மா காந்தி மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கள். உங்களை உலகமே ஏற்றுக்கிடும். நம்பர் 1 ஆளாயிடுவீங்க நீங்கள். இந்தியாவும் உலக பெரிய வல்லரசு ஆகிடும். சீனாக்காரன், பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன் மொத்த பேர் நம்மளை பார்த்து பயப்படுவான். இலங்கைக்காரன் கூட பயந்தாலும் பயப்படுவான். சரிதானா? உடனே ட்ரெஸ்ஸை மாற்றுங்க சார், மகாத்மா காந்தி ட்ரெஸ்ஸுக்கு போங்க. ஜெய்ஹிந்த்.